அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய அறிவிப்புகளையும் நீதிமன்றங்கள் மூலமாக வெளிவரக்கூடிய மிக முக்கியமான தீர்ப்புகளையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது இது வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு தீர்ப்பை வந்து விட்டுருக்காங்க. தமிழக அரசாங்கத்துக்கு ஜாதி மதம் இல்லை அப்படின்னு சான்று வழங்க அவங்க வந்து அரசாணையை விடுங்க விடுங்க சொல் விடுங்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த சந்தோஷ் அப்படிங்கிறவர், அவர் வந்து ஜாதி மதம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சான்றிதழ் வழங்குமாறு அங்கே உள்ள லோக்கலில் அந்த லோக்கல் ஏரியாவில் உள்ள தாசில்தாருக்கு அவர் வந்து அப்ளை பண்ணுறாரு. அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி கவர்மெண்ட் தரப்பில் வந்து ஜாதி மதம் இல்லை அப்படின்னு சொல்லி சான்றிதழ் வழங்க தாசில்தாருக்கு வந்து எந்த விதமான அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு எந்த விதமான ஜாதியினாலேயோ இல்லை மதம் சம்பந்தமாகவோ எனக்கு எந்த ஒரு இடஒதுக்கீடும் தேவையில்லை, எந்த சலுகையும் எனக்கு வேணாம், அதனால எனக்கு வந்து ஜாதி மதம் இல்லைன்னு ஒரு சான்று கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அது வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் அந்த மாதிரி தர முடியாதுன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாங்க, அவர் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, உடனே வந்து கோர்ட்டில் போய் என்ன பண்ணுறாரு, வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அவர் மனுவை பார்த்துட்டு ஜாதி மதம் இல்லாமல் சான்றிதழ் வழங்க முடியாதுன்னு சொல்லி அவர் போட்ட மனுவை என்ன பண்ணுறாங்க, கேன்சல் பண்ணிடுறாங்க. கேன்சல் பண்ணது மட்டும் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த தீர்ப்பை எதிர்த்து அவர் மேல்முறையீடு பண்ணுறாரு. மேல்முறையீடு பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வழக்கு விசாரிக்கக்கூடிய விசாரித்து ஜாதி மதம் இல்லை அப்படின்னு சொல்லி சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதி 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 தானே மெயின் ப்ராப்ளமாக இருக்குது. அப்படி சூழ்நிலையில் ஜாதி மதம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஒருத்தர் சான்றிதழ் கேட்குறாங்க அவங்க கேட்குறாங்க அப்படிங்கும் போது நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம அதை அதை நம்ம பண்ணணும் சொல்லி அவங்களுக்கு அந்த மனு அப்ளை பண்ணார் இல்லையா கோர்ட்டில் சந்தோஷ், அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. தெரிவித்து இனி ஃபியூச்சரில் யாராவது இந்த மாதிரி கேட்டாங்கன்னா, ஜாதி மதம் இல்லை அப்படின்னு யாராவது எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சான்று கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சான்றிதழ் வழங்க வழங்கணும்னு சொல்லி ரெவன்யூ ஆஃபீஸியல்ஸுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு உரிய ஜிஓவை பிறப்பிக்கணும் அப்படின்னு தமிழக தமிழக அரசாங்கத்துக்கு கோர்ட்டு வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. அப்போ அந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பு என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த தீர்ப்பினுடைய நகல். ஸோ அந்த சந்தோஷ் போட்டிருக்காரு இல்லைங்களா, ஸோ அது தெளிவாக போட்டாங்க. இந்த மாதிரி NO CASTE NO RELIGION அந்த மாதிரி யாராவது ஃபியூச்சரில் வந்து எனக்கு சான்று கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, இது வரைக்கும் அந்த மாதிரி தர முடியாதுன்னு தான் சொல்லுவாங்க, ரிப்ளை பண்ணுவாங்க. இனிமேல் அப்படி கிடையாது, கண்டிப்பாக அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அதை உத்தரவிட்டாங்க. So no caste no religion சர்டிஃபிகேட்டை கொடுக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஒன் மந்த்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு ஜட்ஜ் என்ன பண்ணுறாரு, ஆர்டர் பண்ணிட்டார். இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு தான். ஆனால் இது எல்லாருக்கும் சாத்தியமாகுமா அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் எந்த ஸ்கூலோ காலேஜோ போனாலும் நம்ம வந்து ஸ்கூலில் த பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம். நம்ம ஒரு காலேஜுக்கு போகும்போது, கவுன்சிலிங் போகும்போது நீங்கள் என்ன கேஸ்ட்டு என்ன ரிலிஜன் தான் போடுறாங்க. அப்படிங்கும்போது அங்கே ஒரு பாதிக்கும். அவர் தனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு, ஓகே, அது வாழ்த்துக்கள் தான், அது நல்ல ஒரு அப்ரோச்மெண்ட் தான். ஆனால் வந்து அது எல்லாத்துக்கும் சாத்தியமாகுமா அப்படின்னு தெரியல. எனிவே அது ஒரு புதிய ஒரு புதிய மாற்றமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது இந்த மாதிரி ஜிஓ ஜிஓ ஒன்றும் கவர்மெண்ட் போடலை. ஜிஓ போடாமல் நம்ம அதையும் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி மட்டும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா, அதான் சொல்கிறோம். Thank you.